ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தவரங்காய் புளிக்கூட்டு தான் பண்ண போகிறோம். அந்த புளிக்கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கட் பண்ண கொத்தவரங்காய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொத்தவரங்காவை நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக கொத்தவரங்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு கொத்தவரங்காய் மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், மூணு பல் பூண்டை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட வேக வச்ச கொத்தவரங்காய் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம்.
இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டியான கொத்தவரங்காய் புளிக்கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டிதான். இந்த கொத்தவரங்காய் புளிக்கூட்டை சாம்பார், ரசம் எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.